அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில அல்லது கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களா இருக்கிறீங்களோ, மிக முக்கியமாக நாம் சேமிப்பை குறித்து எவ்வளவு அறிந்திருக்கிறோம் அல்லது அந்த சேமிப்புக்காக எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிறோம் என்பதை குறித்து இன்றைக்கு ஒரு வேத வசனத்தின் அடிப்படையில தியானிக்க போகிறோம். நிச்சயமாய் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். இந்த சூழ்நிலையை பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி எலிசாவுக்கு கீழே வேலை செய்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். அந்த தீர்க்கதரிசி மரித்து போனார். அவர் மரிக்கிற போது ஒரு பெரிய கடனை வைத்துட்டான் மரித்து போனார். அந்த கடன் நிமித்தமாய் கடன் கொடுத்தவர்கள் என்ன செய்தார்கள்? மனைவிடத்துல கேட்கிறார்கள். மனைவிக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வீட்டுல ஒண்ணுமே இல்லை. அப்ப அவங்க சொல்றாங்க, உன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை நாங்கள் அடிமையாக்கி கொள்ள வேண்டும் உன்னை கடனுக்கு பதிலாக என்று சொல்லி அந்த சகோதரியால் அந்த விதவையை வற்புறுத்துகிற போதுதான் அந்த விதவை எலிசாவினிடத்துல போய் முறையிடுகிறாங்க. இந்த அடியான் எப்படி வாழ்ந்தார் என்று தெரியும், ஆனா அவர் இப்ப மரிச்சு போய்விட்டார். அவர் வைத்து போன கடனை என்னால் கட்ட முடியவில்லை, அதனால என்னுடைய பிள்ளைகளை எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறார்கள். எப்படியாவது இந்த சூழ்நிலை மாறும்படி, இந்த கடன் அழுத்தம், இந்த கடன் பிரச்சனை மாறும்படி ஏதாவது ஒன்று செய்யுங்க. உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும், அல்லது ராஜாவிடத்துல எனக்காய் பேச முடியும், ஏதாவது ஒரு காரியம் எனக்கு செய்யுங்கள் என்று சொல்லி எலிசாவை அவங்க நோக்கி பார்க்கிறாங்க. எலிசாவிடத்துல மன்றாடுகிறாங்க. அப்ப எலிசா கேட்கிற ஒரு ஆச்சரியமான கேள்வி, இதுல நான் உனக்கு என்ன செய்ய முடியும்? சரி, உன்னிடத்துல என்ன இருக்கிறது என்று சொல் என்று சொல்லி கேட்கிறாங்க. உண்மையாகவே அந்த விதவையுடைய நிலைமையில யாரும் அந்த கேள்வியை கேட்க முடியாது. பயங்கரமான தரித்திரம், கடன் பிரச்சனை, சாப்பிடுவதற்கு கூட ஏதாவது இருக்குமா என்று தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது யாருமே நாம் அந்த கேள்வி கேட்க மாட்டோம் இல்லையா? ஆனா எலிசா கேட்கிறார், உன்னிடத்துல என்ன இருக்கிறது? நான் நினைக்கிறேன் கொஞ்ச நேரம் அந்த அந்த விதவை சிந்திச்சிருப்பாங்க, ஐயோ என்னிடத்துல ஒன்றுமே இல்லையே, அதனால தானே இவ்வளவு கடன், கட்டவே நிர்வாகமே இல்லையே எனக்குன்னு சிந்திச்சிருக்கலாம். ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வந்தது, ஓ கொஞ்சம் எண்ணெய் நான் வைத்திருக்கிறேன், ஒரு குடத்துல கொஞ்சம் எண்ணெய் வைத்திருக்கிறேன், அந்த எண்ணெயை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, அவங்கள்ட்ட வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறது அர்த்தம் என்ன? சாப்பிடுவதற்கு சாப்பாடு கிடையாது, அவர்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கிற போது எண்ணெய் மட்டும் எப்படி இருந்தது என்று சொன்னால், அது அந்த விதவையினுடைய சேமிப்பு. அந்த விதவைக்கு வருகிற நாட்கள்ல, அது கணவன் இருக்கிற போதோ இல்லாத போதோ, அவர்களுக்கு வருகிற வருமானத்திலிருந்து அந்த கொஞ்சம் எண்ணெயை அவர் சேர்த்து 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 வைத்திருந்தாங்க. அந்த சேமிப்பு மட்டும்தான் இருந்ததே தவிர ஒரு ஒன்றுமே இல்லையா.
அப்ப எலிசா கேட்கிறார், ரைட், நல்லது, அதுதான் உன்னுடைய அற்புதத்திற்கான வாசல், அந்த எண்ணெய் தான் உன்னுடைய அற்புதத்திற்கான வாசல், அல்லது உன்னுடைய சேமிப்பு தான் உன்னுடைய அற்புதத்தை திறக்க போகிற வாசல், அது மூலமாய் ஒரு அற்புதம் செய்கிறேன் என்று சொல்லி அவர் ஆண்டவர் எலிசா மூலமாய் அந்த அந்த விதவைக்கு ஒரு அற்புதம் செய்து அந்த பிரச்சனையெல்லாம் மாற்றி விட்டதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி, அல்லது நமக்குள்ள இன்றைக்கு வைக்கப்படுகிற முதலா முக்கியமான ஒரு கேள்வி, நம்முடைய வாழ்க்கையில சேமிப்பு எப்படி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கைக்கான சேமிப்பு எவ்வளவு இருக்கிறது என்று சொல்வதை பார்க்கலாம். எப்படி இருக்கிறது, சேமிப்புக்கு நாங்க கொடுக்கிற முக்கியத்துவம் என்ன? அந்த விதவையிடத்துல பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஆனாலும் எண்ணெய் இருந்தது, எண்ணெய் மட்டும் இருந்தது, அந்த சேமிப்பு இருந்தது. அவங்க எப்படிப்பட்ட பிரச்சனை வந்த போதும் தேவை வந்த போதும் அந்த சேமிப்புல கை வைக்காதபடிக்கு அது அப்படியே அதற்கென்று ஒரு அர்ப்பணித்த ஒரு இது இருதயத்தோடு இருந்தபடினால்தான் அதன் மூலமாகவே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்து அவங்களுடைய பொருளாதார நெருக்கடியை மாற்றினார். இன்றைக்கும் அதேதான் நமக்கும் செய்ய விரும்புகிறார். ஆனா நம்மிடத்தை கேட்கிறது, அதற்கான சேமிப்பு, அதற்கான அர்ப்பணிப்பு, அதற்கான ஒப்பு கொடுத்துதல் நம்மிடத்துல எவ்வளவு இருக்கிறது? பணத்தில் நம்ம வருகிற வருமானத்தை, வருகிறது வருமானம் செலவழிக்கிறோம், முடிஞ்சாயிற்று, அடுத்த மாசம் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், செலவு செய்கிறோம் என்று இருப்போமாக இருந்தால் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை பயங்கரமான மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும். நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம மன்றாடுகிறோம், ஆண்டவரிடத்திலே நம்ம ஆண்டவருடைய ஆண்டவரை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் கேட்கிற கேள்வியானது நமக்குள்ள வர கேள்வி, நம்முடைய சேமிப்பு எவ்வளவு இருக்கிறது? அது மூலமாய்த்தான் ஆண்டவர் வாசலை திறக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். எனவே அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு முடிவெடுப்போம். நமக்கு வருகிற வருமானம் எவ்வளவா இருந்தாலும் அதுல ஒரு சிறிய பகுதியோ பெரிய பகுதியோ சேமிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு சேமிக்க ஆரம்பிப்போம். என்ன சூழ்நிலை வந்தாலும் அந்த சேமிப்பையிலே கை வைக்காதபடிக்கு ஒரு பொருத்தனையோடு கூட சேமிப்போம். நிச்சயமாய் அந்த சேமிப்பே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிற ஒரு வாசலாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். ஆமென். ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பார்.